ஏங்க இதுதாங்க நம்மளுது இந்த பிக் ஃபார்மோடைய ஸ்டோரேஜு ஃபஸ்ட்டு தொட்டிங்க. இதுக்கு அடுத்தது அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டாவது ஒரு தொட்டிங்க. இதில் அடுத்தது மூணாவது இது ஒரு பெரிய லெவல் தொட்டிங்க. இதெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதமாக அப்படியே ஸ்டோரேஜ் ஆகி எல்லாம் ஸ்டாக் ஆகி கிடக்குதுங்க. இதிலிருந்து தான் எல்லாம் இப்போ வெளியே எடுக்கலான்ட்டு ஃபார்ம் டெவலப் ஆனதே சரி நம்மள்ட்டு வெளியே முன்ன ஜேசிபி போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு அப்படியே இதை வந்து இந்த பம்பு மூலியமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதை பரணி இண்டஸ்ட்ரியல்ஸ்லேருந்து இந்த மோட்டர் கொடுத்துருக்குறாங்க. அது கொண்டு வந்து இப்போ இதை நேற்று இறக்கியாச்சுங்க உள்ளே. இந்த இடத்துல தான் உள்ளே இறக்கியிருக்குதுங்க மோட்ரு. அந்த ஓஸில் டெலிவரி தெரியுது பாருங்கள். இந்த இதிலேருந்து இப்படியே டெலிவரி வந்து இந்த ஓஸ் இந்த ஒரு ஐம்பது அடி நீளம் கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு பிவிசி பைப்பில் ஜாயிண்ட் போட்டோங்க. இது அடுத்தது வந்து அங்கே டெலிவரி எந்த இடத்துல போய் அவுட்புட் வெளியே வருதுன்ட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், அங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நூற்றி இருபது அடி வருங்க இந்த இடம். யா இரநூறு அடி வருங்க. பத்துலேருந்து பைப் ஃபிட் பண்ணியிருக்குது இதில். இந்த இடத்துல வந்து அவுட்புட் டெலிவரி பாருங்கள். ரெண்டு இன்ச்சு பைப்பில் இவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றுது பாருங்கள். ஒன்றும் சிரமம் இல்லாத இது வரைக்கும் டெலிவரி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ ரெண்டு மூணு நாளாக ஓடிட்டு இருக்குங்க. இதை தொடர்ச்சி ஓடிட்டு இருக்கிறோம். இது அப்படியே தீவன புல் காட்டுக்கு மற்ற இதுக்கெல்லாம் அப்படின்னு இது பண்ணிக்கலாங்க. அதை பாருங்கள், நல்லா டெலிவரி நல்லா தெரியும் பாருங்கள் இப்போ.